வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மூலனூர் பருத்தி ஏலம் பற்றிய தகவல். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை நடந்த பருத்தி கொள்முதல் ஏலத்தில் பன்னிரெண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தொம்போது மூட்டைகள் பருத்தி கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் மூலனூரிலிருந்து தாராபுரம் செல்லும் சாலையில் செயல்பட்டு வருகிறது. பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தி ஐந்து ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி நான்கு ரூபாய் எழுபத்தி எட்டு காசுகள் வரை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. திருப்பூர், திண்டுக்கல், கரூர், திருச்சி, erode, கோவை மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி இருநூத்தி நாலு நபர்கள் பருத்திகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். பருத்தியை மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்ய erode, சேலம், கோவை, திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த வணிகர்கள் பங்கேற்றனர். மொத்தம் இருபத்தி எட்டு வியாபாரிகள் மூணு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி மூணு கிலோ பருத்தியை ரெண்டு கோடியே எண்பத்தி ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய்க்கு கொள்முதல் செய்தனர் என திருப்பூர் விற்பனைக்குழுவின் முதுநிலை செயலாளர் திரு சுரேஷ் பாபு அவர்கள் தெரிவித்தார். பருத்தி ஏலத்தின் ஏற்பாடுகளை மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சிவக்குமார் அவர்கள் செய்திருந்தார். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். நன்றி.